ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னடா வாழ்க்கை இது என்று வாழ்க்கையின் மீது சலிப்பு கொள்ளாதே. நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் அமைந்திருக்கின்றது. அதிர்ஷ்ட வேலை இன்று நீ தொட்டு ஆச்சரியத்தை உன்னுடைய வாழ்க்கையில் அதிகப்படுத்திக் கொள்ளப் போகின்றாய். மிக பெரிய அளவில் நன்மைகளும் சந்தோஷங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் குடிக்கொள்ள வந்திருக்கின்றது. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கடக்க முடியாமல் நீ தவித்து கொண்டு தத்தளித்து கொண்டு இருக்கும் பொழுது மாற்றங்களை கொடுத்து உன்னுடைய துன்பத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். நீ மனம் மகிழ்வதற்கான நேரம் வந்திருக்கின்றது. பழனியில் இருக்கும் நான் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி தீபம் ஏற்ற நினைத்து கொண்டிருக்கின்றேன். நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் எல்லா எண்ணங்களும் யோசனைகளும் சிந்தனைகளும் செயல்களும் சரியாக இருப்பதால் நீ நினைப்பது அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உன்னுடைய விதியை கூட நான் மாற்றி எழுதியிருக்கின்றேன். திருச்செந்தூரில் குடிக்கொண்டிருக்கும் நான் அறுபடை வீட்டிலும் குடிக்கொண்டிருந்து என்னுடைய பக்தர்களுக்கு அருள் பாவிக்கின்ற நான் உங்களுடைய நேர்மறை எண்ணங்களை எல்லாம் புரிந்து வைத்துக்கொண்டு உங்களிடம் காந்தம் போல ஈர்க்கப்பட்டும் வருகின்றேன். சோதனைகளை எல்லாம் கண்டு பயப்படுகின்ற அளவிற்கு வாழ்க்கை உங்களை போட்டு பயமுறுத்தி வைத்திருக்கின்றது. கஷ்டப்பட வேண்டிய நாட்களை கடந்து வந்திருக்கின்ற இனி சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய நாட்களையும் நீ நிச்சயம் அனுபவிப்பாய். எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க தைரியத்தை கொடுத்து ஒவ்வொரு சவால்களையும் ஏற்று அதை முறியடித்து வென்று காண்பிக்கக்கூடிய அனைத்து திறனையும் என் பக்தர்களுக்கு நான் வழங்கி கொண்டிருக்கின்றேன். ஓடி ஓடி உழைப்பது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்ற ஒன்று கிடைக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டு கொண்டிருக்கும் என் பக்தர்களினுடைய குடும்பத்தை நான் தலை நிமிர்ந்து கௌரவமாக பிறர் மத்தியில் வாழ வைப்பேன். உன்னுடைய மனதையும் உடலையும் எப்பொழுதும் ஆரோக்கியமாக நீ வைத்து கொள்ளுமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டும் உடையக்கூடிய அளவிற்கு நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. ஆனால் அந்த நேரத்தில் இறைவனுடைய துணை இருந்ததால் உன்னை யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு காப்பாற்றப்பட்டும் விட்டாய். என் அன்பு குழந்தையே, நீ நலமாக இருந்தால் தானே உன்னுடைய குடும்பத்தை நீ கட்டி காக்க முடியும். உன்னுடைய மனதின் ஆரோக்கியம் என்பது உன்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு தானாக நகர்த்தி செல்லக்கூடிய ஆற்றலை பெறும். எப்பொழுது எல்லாம் பொறுமையை இழக்கின்றாயோ, நிதானத்தை இழக்கின்றாயோ, அப்பொழுது மனதில் இருக்கக்கூடிய அமைதியும் தானாக இழக்கக்கூடிய நிலையும் ஏற்பட்டு விடுகின்றது. பொறுமையோடும் நிதானத்தோடும் அனைத்தையும் பார்க்க தொடங்கிவிட்டால் மனதில் அமைதியும் குடிக்கொள்ளும், வாழ்வில் நிம்மதியும் குடிக்கொள்ளும்.
உன்னுடைய பொறுமையை சோதிக்கின்ற அளவிற்கு சிலருடைய செயல்கள் இருப்பதுதான் இதில் கொடுமையாக இருக்கின்றது. நீ அமைதியாக இருக்கின்றாய் என்று தெரிந்து உன்னை சீண்டி பார்க்கலாம் என்று சில செயல்களை செய்து உன்னுடைய பொறுமையை இழக்க வைத்து வேடிக்கை பார்க்கின்றார்கள். அவர்கள் வேலை முடிந்தவுடன் அவ்விடத்தை விட்டு நகர்ந்து விடுகின்றார்கள். ஆனால் உன்னுடைய மனம் மீண்டும் அந்த அமைதியை திரும்ப பெறுவதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிடுகின்றது. என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட மனிதர்களுடைய மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கான வெற்றி முயற்சி எல்லாம் தள்ளி சென்று கொண்டே இருக்கின்றது. இதையெல்லாம் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த இடத்தில் முற்றுப்புள்ளியை வைத்து அவர்களுடைய ஆட்டத்தை முடிக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அவர்களுடைய அர்த்தமில்லாத வார்த்தைகளையும் அர்த்தமற்ற செயல்களையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் தான் உன்னுடைய வாழ்க்கை அர்த்தமில்லாமலும் போய்கொண்டிருக்கின்றது. பிறருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் உன்னுடைய இதயத்தில் நீ இடம் கொடுத்து கொண்டே இருப்பாயேயானால் அங்கு நிம்மதிக்கு இடமில்லாமல் போய்விடும் என்று பல முறை சொல்லி இருக்கின்றேன். அதை மறக்காமல் நீ கடைபிடிக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்த காரியம் வெற்றி பெற வேண்டும் என்றால் உன்னுடைய திறமையின் மீதும் உன் மீதும் நீ நம்பிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். சின்ன சின்ன சந்தோஷங்களை எல்லாம் அனுபவிக்க மறந்து விடுகின்றாய், மறுத்தும் விடுகின்றாய். வாழ்க்கையே தொலைந்து விட்டதைப் போல எப்பொழுதும் ஒரு உணர்வோடே இருக்காதே. இன்னும் முடியவில்லை. இனிதான் உன் வாழ்வில் பல சந்தோஷங்கள் ஆரம்பமாக உள்ளது. நீ வாழக்கூடிய விதத்தில்தான் உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் அடங்கி இருக்கின்றது. எல்லா விஷயங்களும் சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. நாம் தேடிய அனைத்தும் கிடைக்கும், எல்லாம் தானாக நம்மை வந்து சேரும் என்று மனதில் ஒரு நம்பிக்கையை கொள். இந்த நம்பிக்கையோடு நீ வாழும் பொழுதுதான் அது அனைத்தும் சாத்தியம் ஆகக்கூடிய நிலையும் வரும். உன் வாழ்வில் நான் இன்பங்களை கொடுத்து நீ நினைத்தபடி எல்லாவற்றையும் உனக்கு நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். இத்தனை காலம் பொறுமையாக காத்திருந்து விட்டாய். கைகூடி வரப்போகின்ற நேரம் இது. இனிதான் நீ மிகவும் நிதானமாக செயல்பட வேண்டும், சிந்திக்க வேண்டும். நீ கவலைப்படுகின்ற விஷயங்களையெல்லாம் காணாமல் போக செய்திடுவேன். அவஸ்தைப்பட வைக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் அனாவசியமாக ஆக்கி நீ உன்னுடைய மனநிலையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள எப்பொழுதும் இந்த முருகன் நான் துணை செய்வேன். நான் நினைத்ததை காட்டிலும் மனித நேயத்தோடு மற்றவர்களுக்கு உதவக்கூடிய இரக்க குணத்தோடு நீ வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். நீ நினைத்ததை காட்டிலும் அதிகப்படியான மகிழ்ச்சியை உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எதற்காக ஓடி ஓடி திரிந்தாயோ, எது கிடைக்க வேண்டும் என்று மனதளவில் ஓடி ஓடி திரிந்தாயோ, அந்த விஷயங்கள் எல்லாம் இனி வரிசையாக வந்து உன் கரங்களை சேரும்.
சந்தோஷமும் செல்வமும் நிம்மதியும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். பண கஷ்டம் எல்லாம் தீர்ந்து மன கஷ்டம் எல்லாம் தீர்ந்து செல்வ செழிப்போடு நிம்மதியோடு உன்னுடைய வாழ்க்கை இனி இருக்கும். காத்திருந்தது எதுவுமே நடக்கவில்லையே என்று நீ மனம் தளர்ந்த நாட்கள் முடிந்தது. இத்தனை நாள் எதற்காக காத்திருந்தாயோ அத்தனையும் உன் அருகில் வந்து உன்னை மகிழ்விக்கும். மிகப்பெரிய மாற்றத்தை நான் நிகழ்த்தி கொடுப்பதற்கான நேரம் வந்து விட்டது. அதற்காகத்தான் அதிர்ஷ்ட வேலை இன்றைய தினத்தில் தொட செய்தும் இருக்கின்றேன். மிகப்பெரிய பொக்கிஷம் நீ காத்திருந்ததன் பலனாக உன்னுடைய கரங்களை வந்து சேரும்படி செய்யவும் போகின்றேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய மனநலனையும் கூட அவர்களுடைய வாழ்க்கை நலன்களையும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ள நீ முயற்சி செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையை, பிறரோடு ஒத்து வாழக்கூடிய நிலை ஏற்பட்டால் அந்த இடத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் குடிக்கொள்ளும். மாற்றம் கொண்டு வர வேண்டிய இடத்தில் நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கின்றது. துன்பத்தை அதிகளவு கடந்து வந்த நீ இனி இன்பத்தின் பக்கம்தான் மகிழ்ந்து வாழப்போகின்றாய். உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை பெறும். உன்னுடைய குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். முக்கியமான உறவு உன்னை வந்து சேரும். அழுது முடிந்த நாட்கள் எல்லாம் தீர்ந்தது. இனி ஆனந்தமாக வாழக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்தவரை பல நல்ல விஷயங்களை எல்லாம் என்னுடைய கரங்களால் நான் நடத்தி கொடுத்திருக்கின்றேன். அத்தனையையும் நீ ஒவ்வொன்றாக இனி அனுபவித்து மகிழ்வாய். உன்னுடைய நல்ல குணத்திற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியங்கள் எல்லாம் காத்திருக்கின்றது. நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.